தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாள் பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு இரண்டாம் வாக்கியம் சொல்கிறது, ஜீவனுள்ள ஒருவனும் உமக்கு முன்பாக நீதிமான் அல்லாதனாலே அடியனை நியாயம் தீர்க்க பிரவேசியாதேயும் என்று சொல்லி தாவீது சொல்கிறார். இதனாலும் செய்தியின் தலைப்பானது வரப்போகும் விசாரணை. சங்கீதக்காரன் ஏழாம் அதிகாரம் எட்டிலே வாசிக்கும் போது, கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னுள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் என்று தாவீது முற்றிலுமாய் ஒரு மாறுபட்ட வித்தியாசமான தொனியில பேசுகிறார். பொதுவாக எல்லோருடைய வாழ்க்கையிலும் அநேக வேளையிலே சில தீங்கு செய்தாலோ அல்ல நம்மேல குற்றம் சுமத்தினாலோ அநேகர் நாம் சொல்லக்கூடிய ஒரு காரியம், எல்லாவற்றையும் ஆண்டவர் பார்த்து கொள்வார், ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார் என்று சொல்லுவோம். அப்படின்னால் என்ன காரியம் நம்ம சொல்கிறோம் என்று பார்க்கும்போது, ஆண்டவர் எல்லாத்தையும் நியாயமாக நியாயம் தீர்க்கப் போகிறார். அந்த ஆண்டவர் நியாயம் தீர்க்கப்படி சொல்லுவர் தான் தன்னை நியாயம் தீர்க்க வேண்டாம் என அங்கே தாவீது சொல்கிறார். பொதுவாக விசாரணையில் தாங்கள் தாம் வழக்கு தொடர்பவர்களாக சங்கீதக்காரர் அங்கே கரு கருதுகிறார். அதாவது தங்களுக்கு தீங்கிழைப்பதாகவும் தேவன் அந்த வழக்கை விசாரித்தால் தங்களுக்கே நீதி கிடைக்கும் என்ற நம்புகிறார்கள். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணாம் சங்கீதத்தில் தன்னை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி தாவீது பேசுகிறார். நான் நிரபராதியாக தீர்க்கக்கூடும் என்ற நம்பிக்கையே இல்லாமல் அவர் அங்கே பேசுவது போல் தெரிகிறது. தன் எதிரிகள் நிமித்தமும் துரத்தப்பட்டவர் நம்பிக்கை இழந்திருக்கலாம். எனவே என் ஆவி எனக்குள் தேய்கிறது, என் இருதயம் எனக்குள் சோர்ந்து போகிறது, என் முகத்தை எனக்கு மரியாதையும் என்று சொல்லி ஆத்துமாவை இடுக்கத்தில் நீங்களாகிவிடும் என்று சொல்லி அங்கே தாவீது சொல்கிறார். வரக்கூடிய விசாரணை எப்படி இருக்கும் என்று சொல்லி ஒரு பயம். விதமான தாவீது பேசுவதற்கு காரணம், எதிரியானவன் தேவனுக்கும் சத்துருக்கும் நியாய தீர்ப்பில் நாம் நம்பிக்கொண்டிருக்கலாம். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் ஒரு நியாய தீர்ப்பு வைத்திருக்கிறார். அந்த நியாய தீர்ப்பிலே நீங்கள் நானும் பதில் சொல்ல வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு பதவி வைத்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அந்த நியாய தீர்ப்பு நாளிலே ஆண்டவர் நீதிபதியாக இருக்கிறார். அந்த நீதிபதியாகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நியாயாதிபதியாக நின்று நியாயம் தீர்க்கப் போகிறார். தாவீதினை துரத்தினால் அவர்கள் தேவனோடு சண்டையிட்டதற்கு சமம். அந்த நியாயாதிபதி தாவீதின் பக்கம் இருந்தால் அவள் வெற்றி பெற வாய்ப்பு இல்லாதிருக்கும். அதுபோல நமக்கும் தேவன் நியாயாதிபதியும் நண்பருமாய் இருக்கிறார். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நாம் வெற்றி பெற அவர் விரும்புகிறார். ஆனாலும் யாருக்காவது தவறு இழைத்தால் நாம் குற்றவாளி கூண்டில் நிற்க நேரிடும். எனவே தம் பக்கத்தில் இருக்கிறாரா இல்லையா என்பதை நீங்கள் நானும் சோதித்தறிவது மிக முக்கியமானது. நாம் பிறருக்கு தவறு இழைத்திருந்தால் அவர்கள் தேவன் நோக்கி கூப்பிட்டு நம்மிடமிருந்து நம்மளை விடுதலையாக்கும்படி கேட்கக்கூடும். ஆம், தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, நீங்கள் நானும் ஆண்டவர் சமூகத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். நியாய தீர்ப்பு நாளில் யார் நிற்கக்கூடும் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அந்த விசாரணை வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறது. அதில் தப்பித்துக்கொள்ள ஒருவராலும் முடியாது. எனவே இதை பார்த்துக்கொண்ட அருமையான விசுவாச பிள்ளைகளே, ஆண்டவர் நியாய தீர்ப்பை நமக்கு கொடுக்க சித்தமாக இருக்கிறார். எனவே வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கையாக, உன்னதமான வாழ்க்கையாக நாம் வாழும்போது நிச்சயமாகவே இந்த நியாயத்தீர்ப்பு நாம் தப்பித்துக் கொள்வோம். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு எனக்கும் நியாய நியாயத்தீர்ப்பிலே பயத்திர ஆயத்தமாக இருக்கிறார். நாம் ஆண்டவருக்கு பயந்து கற்பனைக்கு கீழ்ப்படிந்து வாழ நம்ம ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.